சிஎஸ்கேவை அதர் டீம் ஃபேன்ஸ் அடிக்கிறத பார்த்துருக்கோம். சிஎஸ்கேவை கோலி ஃபேன்ஸ் அடிக்கிறத பார்த்துருக்கோம். ஏன் சிஎஸ்கேவை சிஎஸ்கே ஃபேன்ஸே அடிக்கிறத பார்த்துருக்கோம். ஆனால் ஃபஸ்ட்டு டைமாக டோனியை, ms dhoni அவர்களை csk ஃபேன்ஸ் அடிச்சிட்டு இருக்காங்க. நேற்று நடந்த RCB vs csk மேட்ச்சில் தோல்விக்கு தோனி தான் முக்கியமான காரணமா? ஏன் ஃபேன்ஸ் எல்லாம் தோனி மேலே பயங்கர கோவப்படுறாங்க? இந்த 2025 இந்த ஐபிஎல் மேட்ச்சில் நடந்த விஷயங்கள் என்ன? சிஎஸ்கே செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? ரசிகர்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? அதை பற்றி நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. RCB vs csk அப்படின்னு நம்ம வந்தாலே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஃபேன்ஸ் வார்லாம் நடந்துகிட்டு இருக்கும். ஏன்னா லாஸ்ட் இயர் நடந்த ஐபிஎல் மேட்ச்சில் இந்த குவாலிஃபை ஆகிறதுக்கு முக்கியமான மேட்ச், அந்த மேட்ச் சிஎஸ்கே ஜெயிச்சிருந்தாங்கன்னா குவாலிஃபை ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருந்தது. ஆனால் அந்த மேட்ச்சில் ஆர்சிபி ஜெயிச்சாங்க. அந்த மேட்சுக்கான ரிவெஞ்ச் தாண்டா 2025 நடக்க போகிற சேப்பாக் மேட்ச் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயங்கரமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா ஆர்சிபி சேப்பாக்கத்தில் வச்சிருக்க வரலாறு அந்த மாதிரி வரலாறு. ஏன்னா அவங்க வந்து இந்த கடந்த 12 18 வருடங்களில் ஒரே ஒரு டைம் தான் அவங்க சேப்பாக்கில் சிஎஸ்கே கூட அகெயின்ஸ்டாக ஜெயிச்சிருக்காங்க. மற்ற எல்லா மேட்சுமே சிஎஸ்கே தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ வின்னிங் பர்சன்டேஜ் அது மட்டும் இல்லாமல் ஹோம் கிரவுண்டில் சிஎஸ்கேவோட வின்னிங் பர்சன்டேஜ் 70%க்கு மேலே இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த டைம் ஆர்சிபி அடிக்க போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் பயங்கரமாக ஜெயிச்சாங்க சிஎஸ்கே. ஸோ ரெண்டாவது மேட்ச் கண்டிப்பாக ஆர்சிபி அடி வாங்கிடுவாங்க அப்படின்னு பயங்கரமான நம்பிக்கையோட, இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இந்த ஐபிஎல் மேட்ச் பார்க்கும்பொழுது ஜியோ ஹாட்ஸ்டாரில் இந்த தமிழ் வர்ணனையாளர்கள் இருக்காங்கல்ல, இந்த தமிழில் கமெண்ட்ரேட் பண்ணுவாங்கள்ல, அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்க பண்ணுற அந்த விமர்சனம் தான் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களே சிஎஸ்கே சப்போர்ட்டாக தான் பண்ணுவாங்க, சிஎஸ்கேவை ஆதரித்து தான் பேசுவாங்க. பட் அவங்களே ஒரு பீரியடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் டோனி இங்கே வரல அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, இது முடிஞ்சிடுச்சு. அந்த மேட்சை சிஎஸ்கே லாஸ் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு அந்த டீம் பண்ண தப்பு என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இந்த போட்டி சுருக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? என்னன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் டாஸ் வின் பண்ணி சேசிங் தான் பண்ண போகிறோம் அப்படின்னு ருதுராஜ் கெய்க்வாட் முடிவு பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணுறாரு. ஸோ ஆர்சிபியை வந்து ஒரு 160 170க்குள்ளே மடக்கிடலாம் அப்படின்னு அவங்க வந்து ஒரு நினச்சிருந்துருப்பாங்க போல். அவங்க நிறைய பயங்கர ஸ்பின் வச்சுருக்காங்க, மடக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு நேர் எதிர்மறையாக அவங்க பண்ண எல்லா விஷயமும் நேற்று சொதப்பல் தான். அவர் ரெண்டாவது ஓவரோ மூணாவது ஓவரோ அஸ்வின் கொண்டு வந்தாங்க. அஸ்வின் ஓவர் போட்டு பிலிப் சால்ட் பொல பொலன்னு பொழந்தாரு. அது மட்டும் இல்லாமல் தீபக் ஹூடா, அந்த ரஜத் படிதார், அவர் தான் வந்து ஆர்சிபியோட கேப்டன், அவரோட கேட்சை விட்டது 2 டைம் 3 டைம் அந்த கேட்சை விட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு கேட்ச் மிஸ்ஸஸ் மேட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய ஒரு டயலாக்லாம் இருக்குது. நீங்கள் கேட்சை விட்டீங்க அப்படின்னா மேட்சும் உங்களை விட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு பழமொழி கிரிக்கெட்டில் இருக்குது. ஸோ அதை வந்து நேற்று csk பயங்கரமாக பண்ணாங்க. நிறைய கேட்சஸை மிஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டீம் செலெக்ஷன்ஸ்லையும் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவறுதல் பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணுச்சு. ஸோ அப்படிலாம் பண்ணும்பொழுது அவங்க பயங்கரமாக நின்று விளையாண்டு 197 96 அப்படிங்கிற ஒரு ஃபினிஷிங் பண்ணி 97 டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாம் நடந்து சேஸ் பண்ணும்பொழுது ராகுல் திரிபாட்டி, தீபக் ஹூடா, ருதுராஜ் கெய்க்வாட் எல்லாருமே சொற்ப ரன்கள் அவுட் ஆகாங்க. அடுத்தடுத்து விக்கெட்டை இழக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அதாவது ஒரே ஓவரில் ஹைசல்வுட் பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் எடுக்கிறாரு. ஸோ அவங்க கேட்ச் எல்லாம் மிஸ் பண்ணலை, ஃபீல்டிங் பயங்கரமாக பண்ணுறாங்க. பந்து புவனேஸ்வர் குமார், ஹேசல்வுட்டும் பயங்கரமாக பால் போடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது அந்த டீம் ஒரு பேக்கடாக இருக்குது. ஆனால் csk எங்கேயோ மிஸ் பண்ணுறாங்கப்பா அப்படின்னு தோணுது. சரி, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் போயிட்டே இருக்கும் பொழுது இது எல்லாமே நடக்குது. ஒரு 15வது ஓவர் அப்போ வரும்பொழுது ஒரு விக்கெட் விழுது. ஆஸ்கிங் ரன் ரேட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ரன் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 16 பாயிண்ட் சம்திங் வந்துருச்சு. அதாவது 15 பாயிண்ட்க்கு மேலே கடந்து போயிடுச்சு. ஒரு ஓவருக்கு 15 ரன் அடிக்கணும். அந்த சமயத்தில் ஒரு விக்கெட் விழும்பொழுது நீங்கள் அஸ்வினை உள்ளே விடுறீங்க. எல்லா ஃபேன்ஸும் அங்கே தான் டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. டோனி, ms dhoni ஒரு பயங்கரமான ஃபினிஷர், ஒரு பவர் ஹிட்டர் ஒருத்தர் உள்ளே இருக்கும் பொழுது நீங்கள் அஸ்வினை வந்து அந்த டவுனில் இறக்குனீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய இன்டென்ஷன் என்ன? ஒரு ஓவருக்கு 15 ரன் அப்படிங்கிறது ஐபிஎல் மாதிரி மேட்ச்சில், T20 மேட்ச்சில் இப்போ சர்வசாதாரணம். அதுவும் டோனி மாதிரி பவர் ஹிட்டர், ஆப்போசிட் சைடில் ஜடேஜா மாதிரி ஒருத்தர் இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஈஸியாக அதை கொண்டுட்டு போயிருந்துருக்கலாம். ஸோ அப்போ நீங்கள் ms dhoni ஏன் வரலை? 13வது ஓவர் 14வது ஓவரில் ms dhoni வந்திருந்தா நீங்கள் கடைசி 18வது ஓவரில் 19வது ஓவரில் 2 4 2 6 அடித்து என்ன பிரயோஜனம் இருக்குது? நீங்கள் 16 பால்ல 30 ரன் அடிக்கிறீங்க, அதுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? ஸோ அதுக்கான பிரயோஜனமே இல்லையே. அதைத்தான் நான் கேட்கல, இதை csk ஃபேன்ஸ் கேட்குறாங்க. இதே csk ஃபேன்ஸ் மேட்சை பார்த்து வெளியே வந்து குமுறுறாங்க, ஏங்க டோனி முன்னாடி வந்து இறங்கலை, ஏங்க அஸ்வினை வந்து முன்னாடி இறக்கி விடுறாரு, ஜடேஜாக்கு முன்னாடி ஏன் டோனி வரமாட்டுறாரு, அவர் ஒரு பவர் ஹிட்டர் தானே, அவர் ஒரு ஹிட்டர் தானே, அப்போ முடியல நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிடுங்கன்னு அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. ஸோ அப்போ இங்கே என்னன்னா, இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நான் போன ஐபிஎல் சீசன் நடக்கும்போதே சொல்லியிருந்தேன். இந்த சிஎஸ்கேல மட்டும் ஒரு பெரிய ஸ்கேம் ஒன்று நடக்குது. டோனி முகத்தை வச்சு டிக்கெட்டை வந்து அதிக ரேட்டுக்கு வித்துடலாம், அதிக ரேட்டுக்கு விற்க முடியும் கள்ள மார்க்கெட்டில் அப்படின்னு. ஸோ அந்த சம்பவம் தான் நடந்துகிட்டு இருக்கு. வரவங்க என்ன சொல்கிறாங்க, மேட்ச் பார்க்க வரவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு மேட்ச் ஜெயிக்குதோ தோக்குதோ பரவாயில்லைங்க, டோனி 2 சிக்ஸ் அடிச்சார் நான் பார்த்துட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க ஒரு மேட்ச் லாஸ் ஆச்சுன்னா பரவாயில்ல, டோனி சிக்ஸ் அடிக்க நான் பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணுவார். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணும்போது வந்து பார்த்துட்டு போங்க 2 சிக்ஸ் அடிக்கிறத. அதுக்கு ஏன் ஒரு மேட்ச் நடந்துக்கிட்டு ஒரு டீம் கூட ஆஃப் நோட்டாக விளையாண்டுக்கிட்டு அந்த டீம் கூட லாஸ் பண்ணி ஏன், யாரோடைய காசு இதெல்லாம்? அப்போ எங்கேயோ ஒரு ஸ்கேம் நடக்குது. டோனியோட முகத்தை காட்டணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஐபிஎல் ஃபேன்ஸ், நான் கிரிக்கெட் ஃபேன்ஸ்னு சொல்ல விரும்பல. இங்கே இருக்கக்கூடிய ஐபிஎல் ஃபேன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, டோனியை பார்க்கறதுக்காக நம்ம போவோம், பரவாயில்ல 30,000 40,000 கொடுத்து போய் பார்ப்போம், டோனியை பார்த்துட்டு வருவோம்ப்பா, அது போதும்பா அப்படிங்கிறாங்க எல்லாருமே. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் டீம் செலெக்ஷன்ஸ், இப்போது மும்பை இந்தியன்ஸ் நம்ம வந்து லாஸ்ட் மேட்ச் பேசியிருந்தோம். ஃபர்ஸ்ட் மேட்ச் csk மும்பை விளையாடுறாங்க. அந்த டீமில் வந்து ஒரு விக்னேஷ் புதூர்னு ஒரு புது பையனை கொண்டு வராங்க. அவ்வளோ அழகாக பந்து போடுறாரு. அது மாதிரி உங்கள்கிட்ட ஒரு பிளேயர் கூட கிடைக்கலையா சிஎஸ்கேவுக்கு? நேற்று அந்த பத்ரிநாத்னு நினைக்கிறேன், அவர் அந்த கமெண்ட்ரேட் பண்ணி சொல்கிறாரு அவர், அந்த மாதிரி ஒரு ஆள் இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து கிடையாது, அந்த மாதிரி கொண்டு வரதுக்கு ஆள் கிடையாது அப்படின்னா, இப்போ அந்த ஆளை ஆக்ஷனில் எடுங்க. அந்த மாதிரி ஒரு ஆளை நீங்கள் சர்ச் பண்ணி ஆக்ஷனில் எடுங்க. அதுக்கு தானே நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க. ஒரு நல்ல பிளேயராக கொண்டு வாங்க. ஒரு டொமஸ்டிக் பிளேயர் எங்கேயா விளையாண்டுட்டு இருப்பார், நல்லா விளையாடுவார், நல்ல திறமை இருக்கும், அந்த மாதிரி பிளேயரை உள்ளே கொண்டு வாங்க. அட்லீஸ்ட் இம்பாக்ட் பிளேயராவது யூஸ் பண்ணுங்க. எதுக்கு ராகுல் திரிபாதி, எதுக்கு தீபக் ஹூடா, எதுக்கு இவங்கெல்லாம் உள்ளே வச்சுக்கிட்டு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஏன் வந்து இறங்குற ஓப்பனிங் இறங்குறாருன்னே தெரில. அஸ்வின் எதுக்கு? அஸ்வின் ஒரு ஆல்ரவுண்டரே கிடையாது. ஓகே, ஒரு ஸ்பின் போடுவாருங்கிறதுக்கு எத்தனை ஸ்பின்னர் நீங்கள் உள்ளே வச்சிருப்பீங்க? நூர் அகமது இருக்காரு, ரவீந்திர ஜடேஜா ஒரு பவர் ஹிட்டர், அவரும் ஹிட் பண்ண மாட்டுறாரு. ஸோ ரவீந்திர ஜடேஜா, நூர் அகமது, அப்புறமா பார்த்தீங்கன்னா அஸ்வின், எதுக்கு இத்தனை பேர்த்த நீங்கள் உள்ளே வச்சுக்கிட்டு எதுக்கு இவ்வளோ? அப்போது ஒரு டீமை செலக்ட் பண்ணி உள்ளே அனுப்புறதுல ஏன் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை? அப்போது ஒரு புதுமுகத்துக்கு வாய்ப்பு கொடுங்க. எங்கேயோ ஒருத்தவங்க இருப்பாங்க. எல்லா டீம்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் லாஸ்ட்டாக நடந்த ஐபிஎல் மேட்ச், இப்போ 2025 நடந்த ஐபிஎல் மேட்ச்சில் எல்லாருமே இந்த புதுமுகமாக இருக்காங்க. இம்பாக்ட் பிளேயராக உள்ளே வந்து ஒரு டொமஸ்டிக் டீமில் விளையாண்டுருப்பாங்க, பெரிய அளவுக்கு இன்டர்நேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. அவங்க உள்ளே வந்து இம்பாக்ட் கிரியேட் பண்ணி தான் டீம் வின் பண்ணியிருக்கு. அதை csk பண்ண மறுக்கிறாங்களா மறக்கிறாங்களான்னு தெரியல நமக்கு. ஸோ அப்போது csk ஃபேன்ஸே ms dhoni வந்து போட்டு பழக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு சோஷியல் மீடியாவில். ஸோ எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டைம் டு ரிட்டையர்மெண்ட்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க எல்லாருமே. ஸோ அப்போது இந்த டைம், ஸோ இதுக்கு வரும் மேட்சுகளில் நீங்கள் வந்து ஒரு வேளை உங்களால் வந்து என்னால் ஒரு 5 ஓவர் நின்று விளையாட முடியாதுப்பா, நான் எனக்கு வந்து ஏஜ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிடுங்க. சூப்பர். ஏன் அவர் அழகாக சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட்டாக, ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்டெம்பிங் பண்ணுறாருங்க. வேர்ல்டுலேயே ஃபாஸ்டஸ்ட்டாக ஸ்டெம்பிங் பண்ணக்கூடிய ஒரு விக்கெட் கீப்பர் யாருன்னா ms dhoni அவர்களும் ஒருத்தர். அதில் சூப்பராக பண்ணுறாரு, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து ஹிட் பண்ணுறாரு, ஸ்டெம்பிங் பண்ணுறாரு, எல்லாம் ஓகே. பட் மேட்ச் லாஸில். ஸோ நீங்கள் வந்து ஸ்டெம்பிங் மட்டும் பார்த்துட்டு சிக்ஸ் அடிக்கிறத மட்டும் பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா போதுமா? அப்போ இந்த கேள்விகள் எல்லாமே csk ஃபேன்ஸ் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இப்போ சிஎஸ்கேக்கு வந்து மேட்ச் லாஸ் ஆனது பிரச்சனையா, இல்லை RCB கூட லாஸ் ஆனது பிரச்சனையா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அந்த கேள்வி கூட நீங்கள் சொல்லுங்கள். இன்னொன்று என்னென்னா, csk கிரவுண்டில் சேப்பாக்கில் எப்போதுமே எந்த டீம் விளையாண்டாலுமே இது வரைக்குமே சிஎஸ்கேவோட ஹேண்டு தான் ஓங்கி இருக்கும். மேட்ச் லாஸ் ஆனாலுமே ஃபேன்ஸ் எல்லாமே csk csk தான் கத்துவாங்க. ஆனால் நேற்று நேத்து RCB RCB அப்படிங்கிற முழக்கம் கிரவுண்டு ஃபுல்லாவே இருந்துச்சு. அது எல்லாராலையும் பார்க்க முடிஞ்சது. அப்போ இங்க ஃபேன்ஸ் வந்து ஒரு மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. ஒரு பிம்பத்திலிருந்து உடஞ்சி எத்தனை நாளைக்கு தான் நம்ம டோனி டோனின்னு கத்திட்டு இருக்க முடியும்? ஸோ நம்ம வந்து கிரிக்கெட் ஃபேன்ஸாக மாறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்களோ அப்படின்னு தோணுது. பட் அது நல்லதும் கூட. நம்ம வந்து ஒரு தனி மனிதருக்கு நீங்கள் ஃபேன்ஸாக இருக்கலாம். ஆனால் தனி மனிதர் வந்து ஒரு அளவுக்கு தான். ஆனால் தாண்டி நம்ம கிரிக்கெட் தான் ஃபர்ஸ்ட்டு. கிரிக்கெட்டால தான் ms dhoni தெரியும். கிரிக்கெட் இல்லைனா ms dhoni யாருக்குமே தெரியாது. அப்போ கிரிக்கெட்டோடைய ஃபேன்ஸ் அங்கே அதிகமாக இருந்தால் மட்டும்தான் இந்த கிரிக்கெட் அடுத்து உயிர் தெழுக்கும். அப்போது இந்த கமெண்ட்ரேட் பண்ணுறவங்க, தமிழில் கமெண்ட்ரேட் பண்ணுறவங்களாம் ஒரு விஷயம் திணிக்கிறாங்க. இதுவே மற்ற டீம் கடைசி ஓவரில் வந்து 2 சிக்ஸோ 4 அடிச்சிருந்தா கண்ணு கட்டினதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணுறான்ப்பா, என்னப்பா விளையாடுறான், இது வந்து முன்னாடியே பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தோனி விளையாடும் போது சூப்பர் அழகு, பைசா வசூல், காசு வந்துருச்சு, போதும், இது போதும் அப்படிங்கிற அவங்களே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. அப்போது இங்கே ஒரு ஸ்கேம் நடக்குது, csk டீம்ல ஒரு ஸ்கேம் நடக்குது. தோனி மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு எல்லாம் நம்புறாங்க. அதை தாண்டி டீமை மறுகட்டமைப்பு பண்ணணுங்க. இந்த ஒரு மேட்ச் தோத்ததுக்காக மட்டும் யாரும் இங்கே பேசலை. போன சீசன்லேயும் அவங்களால உள்ளே போக முடியல, ஒரு குவாலிஃபயர் ஆக முடியல. அது நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. இது தெரிய வருது. லாஸ்ட் 2 வருஷமாக ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க, நிறைய தெரிய வருது. பட் அதை வந்து அவங்க ரெக்டிஃபை பண்ணியே ஆகணும். ஏன்னா எல்லா ஃபேன்ஸும் இப்போ அவேர் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் காசு கொடுத்து உள்ளே வந்து மேட்ச் பார்க்குறாங்க. யாரும் சும்மா வந்து மேட்ச் பார்க்கல. எல்லாருமே நீங்கள் ஜியோ ஹாட்ஸ்டாரில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தானே பார்க்குறாங்க. இப்போ ஃப்ரீயாக இருக்குது, பட் இருந்தாலுமே சொல்கிறேன் நான். ஸோ இது எல்லாமே வந்து கருத்தில் கொண்டு அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பட் இந்த விஷயத்தை பற்றி ஏன் பேசணும் அப்படின்னா, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்து. நான் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருந்தேன். மேட்ச் பார்த்து முடிச்சுட்டு ஓகே. ஆனால் மறுநாள் காலையில் சோஷியல் மீடியா பார்க்கும்பொழுது எல்லாருமே வந்து டோனியை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்று மறந்துடாதீங்க, அவர் மிகப்பெரிய ஒரு கேப்டன், ஒரு பயங்கரமான கேப்டன், பயங்கரமான விக்கெட் கீப்பர், பவர் ஹிட்டர் எல்லாமே. ஆனால் அந்த டைம் வரும்போது நம்ம அந்த இடத்த விட்டு போகல அப்படின்னா, பட் நம்மளை வந்து அந்த இடம் நம்மளை வந்து திரும்பி பார்க்க வைக்கும். அதுக்கான சூழ்நிலை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் நான். பட் அதை ரியலைஸ் பண்ணி தோனி அவர்கள் அவருடைய முடிவை சீக்கிரமாக எடுப்பார்னு நினைக்கிறேன் நான். அந்த இடத்துக்கு இன்னொரு தகுதியானவர், அவர் மாதிரி தகுதியான ஒரு வீரர், ஒரு இளைஞர் வந்தார்னா இன்னும் அந்த டீமுக்கு ஒரு பயங்கரமாக பலமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க. இல்லை இதுக்கு வந்து இல்லை இல்லை நாங்கள் தோனியை பார்த்தா போதும், எங்களுக்கு தோனியை வந்து ஒரு சிக்ஸ் அடித்தா போதும், அவர் கிரவுண்டுக்குள்ளே வந்தால் போதும், அவர் நடந்தால் போதும், அவர் பார்த்தா போதும் அப்படின்னா அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு நம்ம இந்த வீடியோ பண்ணலை. So only for cricket fans தான் பண்ணுறோம். நம்ம ஐபிஎல் ஃபேன்ஸ்க்கோ இல்லை டோனி ஃபேன்ஸ்க்கோ அந்த வீடியோ நம்ம பண்ணலை. அதை நீங்கள் உங்கள் கான்செப்ட் பண்ண நான் ஒரு பியூர் கிரிக்கெட் ஃபேன்ஸ் அப்படின்னா நம்ம ஒரு சிறந்த விளையாட்டு வீரனா கண்டிப்பாக நம்ம ஆகல, எந்த தப்பும் கிடையாது. பட் அதை தாண்டி ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசி தான் இங்கே ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. பட் பொறுத்திருந்து பார்க்கலாம் வரும் காலகட்டங்கள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். டெய்லி வீடியோஸ், டெய்லி அப்டேட்ஸ்க்கு முக்கியமாக நாட்டில் நடக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள், கரண்ட் அஃபேர்ஸ், இது மாதிரி சென்சிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு எல்லாமே கூட இருக்கணும்னு மறக்காம வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.